இது OnePlus 15 ரொம்பவே கான்ட்ரவர்ஷியலான ஒரு லான்ச். அது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, OnePlus இப்போ நிறைய மாற்றங்கள் இந்த ஃபோனில் பண்ணியிருக்காங்க. இப்போ Hasselblad branding கிடையாது, டிஸ்பிளேயோட ரெசல்யூஷனை கட் பண்ணியிருக்காங்க, கேமரா சென்சர்ஸ் சின்னதாக இருக்குது, ஹாப்டிக்ஸ் கூட இன்னும் வீக்காக இருக்குது. ஆனால் இங்கே OnePlus கேர்லெஸ்ஸாக ஒன்றும் சொதப்பலை. இங்கே அவங்க பண்ணியிருக்கிற எல்லாத்துக்குமே ஒரு ரீசன் இருக்குது. அந்த ரீசன் நீங்கள் ஒத்துக்கிறீங்க ஒத்துக்கலங்கிறது வேற, பட் ஆக்சுவலாக ஒரு எக்ஸ்பிளனேஷன் இருக்குது. இந்த வீடியோ முடியறதுக்குள்ளே அது என்னங்கிறது உங்களுக்கே புரிய வரும். ஹே கைஸ், என் பேர் ash, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது C4ETech Tamil. இப்போ நம்ம OnePlus 15 பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஏர்லி லுக்ஸ், டீப் டைவ்ஸ் இதெல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆன் பண்ணுங்கள், சேனலுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போ நம்ம வீடியோவுக்கு போவோம். ஸோ பாக்ஸ் உங்களோட டிப்பிக்கல் OnePlus red, ஆனால் இங்கே Hasselblad branding கிடையாது. நான் வாங்கியிருக்கிறது 12/256 வேரியன்ட், அதுதான் பேஸ். OnePlus 16 GB வரைக்கும் LPDDR5X ரேமும் 1 TB வரைக்கும் UFS 4.1 ஸ்டோரேஜும் ஆஃபர் பண்ணுறாங்க. பாக்ஸை ஓப்பன் பண்ணோன்னா முதல்ல நம்ம பார்க்குறது இந்த பிளாக் இன்சர்ட், இதில் ஒரு லீஃப்லெட், அப்புறம் கலர் மேட்ச் சாஃப்ட் கேஸ் கொடுத்துருக்காங்க. சரி, இப்போ அடுத்து நம்ம OnePlus 15 ஃபோனுக்கு வருவோம். ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன்ஸ் பார்த்த உடனே அப்படியே ஒரு பெரிய OnePlus 13S மாதிரி இருக்குது, அதான் லுக்கு. இந்த கலரை வந்து சாண்ட்ஸ்டாம்னு சொல்கிறாங்க. ஸோ இதோட திக்னஸ், வெயிட் ரெண்டுமே மற்ற ரெண்டு கலர்ஸோட லைட்டாக கம்மி. அது காரணம் இந்த கலரில் பேக்கில் ஃபைபர் கிளாஸ் கொடுத்துருக்காங்க. பிளாக் வயலட் ரெண்டுத்துக்குமே ஆக்சுவல் கிளாஸ் 2.5D கர்வோட. எல்லாத்துலேயுமே சைட்ஸ் மெட்டல் தான், பேக்கில் மேட் ஃபினிஷ் தான். ஸோ ஃபிங்கர் பிரிண்ட்ஸ், ஸ்மட்ஜஸ் பெருசாக பிக்கப் பண்ணாது. ஸோ நம்மளுக்கு இங்கே கிடைக்கிறது flat front, flat back, rounded edges, curved corners, டிப்பிக்கலான 2025 flagship design. இது எனக்கு அந்த OnePlus 13Sல ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. பட் இதில் ஸ்க்ரீன் சைஸ் பெருசாக இருக்கிறதுனால எர்கனாமிக்ஸ் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. போன வருஷம் உள்ள அந்த கர்வ்ட் வீகன் லெதர் பேக் ரொம்பவே பெட்டராக இருந்துச்சு. ஸோ எனிவேஸ், நம்ம முதல்ல அன்பாக்சிங்கை முடிப்போம். அடுத்து ஒரு red cable, USB type A to type C, அது போக ஒரு 120 வாட் சூப்பர் வூக் சார்ஜர், அப்புறம் இந்த சிம் டூலும் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வெயிட் பெருசாக மாறல, பட் திக்னஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆனால் பேட்டரி கெப்பாசிட்டி 20% இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ 7300 mAh. அவங்க கொடுத்துருக்க அந்த சூப்பர் வூக் சார்ஜரை வச்சு 0 to 50 வெறும் 17 நிமிஷத்தில் சார்ஜ் பண்ண முடியும். ஃபுல் சார்ஜுக்கு 40 நிமிஷம் ஆகுது. இது மட்டும் இல்லாமல் 50 watt wireless charging, reverse wireless charging, bypass charging support கூட இருக்குது. உங்களுக்கு இந்த SoCயை மேக்ஸிமம் புஷ் பண்ணணும்னா IP ரேட்டிங்கும் இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இப்போ IP69K high heat high ப்ரெஷருக்குள்ள ரேட்டிங்கும் இருக்குது. அது போக IR blaster, NFC, Bluetooth 6, Wi-Fi 7 support இருக்குது. ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் அல்ட்ராசானிக் ஆப்டிமலாக பிளேஸ் பண்ணியிருக்காங்க. Type C port, USB 3.2 Gen 1 video அவுட்டோட. Alert slider remove பண்ணிட்டாங்க. பட் அதுக்கு பதில் இந்த ஷார்ட்கட் பட்டன் கொடுக்குறாங்க. குளோபலாக லான்ச் ஆகல இதை ப்ளஸ் கீன்னு சொல்லுவாங்க. இதை பல ஆக்ஷன்ஸ் பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு நம்ம ப்ரோக்ராம் பண்ண முடியும். இங்கே இந்த மெமோ கிளிப் இருக்குல்ல, குளோபலாக மைண்ட் ஸ்பேஸ்னு சொல்லுவாங்க. இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நீங்கள் என்ன யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க ஒரு தடவை டேப் பண்ணீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் ஒன்று எடுத்து சேவ் ஆகிடும். லாங் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா ஒரு வாய்ஸ் நோட் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம்.
டபுள் டேப் பண்ணிங்கன்னா நீங்கள் என்னெல்லாம் சேவ் பண்ணியிருக்கீங்களோ அந்த ஸ்க்ரீனுக்கு வருவீங்க. நம்ம குளோபல் சாஃப்ட்வேரில் இங்கே நம்ம பார்க்குற இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே ஜெமினையால் ஆக்சஸ் பண்ண முடியும். ஸோ நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்டிங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷனை புல் பண்ணி உங்களுக்கு ஆன்சர்ஸ் ப்ரொவைட் பண்ணும். அடுத்து ஸ்பீக்கர்ஸும் அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. இப்போ இன்னும் பேலன்ஸ்டாக இருக்குது, ரெண்டு சேனல்லையும் ஈக்குவலாக இருக்குது அவுட்புட். நல்லா லவுடாக கிளியராக இருந்துச்சு. ஆனால் ஹாப்டிக்ஸ் தான் கொஞ்சம் வீக்காக இருக்குது போன வருஷத்தோட கம்பேர் பண்ணல. டிஸ்பிளே கொஞ்சம் மிக்ஸ் பேக்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ இதுதான் ஃபர்ஸ்ட் 165 Hz 1.5K OLED panel நம்ம ஃபோன்ஸில் பார்க்குறது. ஆனால் இது 1.5K, அதாவது 2K கிடையாது. ஸோ 510 PPIலேருந்து இப்போ நம்மளுக்கு 450 PPI தான் கிடைக்குது. ஸோ அது ஒரு மைனர் டவுன் கிரேட். ஆனால் இது இன்னமும் ஒரு LTPO panel தான், தேவைக்கேற்ற மாதிரி ரெஃப்ரெஷ் வேரி ஆயிக்கும். இது ஒரு 10 bit panel, ரொம்ப பிரைட்டான பேனல். எங்கள் டெஸ்டிங்கில் கிட்டத்தட்ட 2000 நிட்ஸ் அவுட்புட் பண்ணுச்சு. ஸோ அவுட்டோர்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. லோ லைட்டில் ஒரு நிட் வரைக்கும் கூட ட்ராப் ஆகும். ப்ளஸ் உங்களுக்கு ஓலெட் ஃபிளிக்கர் சென்சிட்டிவிட்டி இருந்துச்சுன்னா 2160 Hz high frequency PWM dimming இருக்குது. எனக்கு இங்கே இந்த பெசல்ஸ் எவ்வளோ ஸ்லிம்மாக சிமெட்ரிக்காக இருக்குங்கிறது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. வீடியோஸ் பார்க்குறது, கேம்ஸ் விளையாடுறது எல்லாத்துக்குமே எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்குது. கேமிங் வரையில சூப்பர் ரெசல்யூஷன், ஃப்ரேம் ஜென்ரேஷனுக்கும் OnePlus இங்கே ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க அந்த எக்ஸ்பீரியன்ஸை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு. பட் அதெல்லாம் இருந்தாலும் கேமிங் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு ரொம்ப முக்கியமான விஷயம் உள்ளே இருக்கிற சிப். அது இங்கே snapdragon 8 elite gen 5 latest Qualcomm flagship chip. இந்த சிப் போன ஜென்ரேஷனோட கம்பேர் பண்ணல ஒரு 20% பெர்ஃபார்மன்ஸ் கெயின் எடுத்துகிட்டு வருது. ஸோ கேம்ஸ் ரொம்ப நல்லா ரன் ஆச்சு, மேக்ஸ்ட் அவுட்டாக ரன் ஆச்சு. பட் ஆனால் கொஞ்சம் ஹீட்டும் ஆச்சு. இது வரைக்கும் நம்ம டெஸ்ட் பண்ண 8 எலைட் ஜென் 5ஸ்லேயே இதுதான் இருக்கிறதுலே அதிகமான டெம்பில் ரன் ஆச்சு, கிட்டத்தட்ட 50 டிகிரி தொட்டுச்சு. பட் ஆனால் ரொம்பவே ஸ்டேபிளாகவும் இருந்தது. OnePlusோட டியூனிங் கொஞ்சம் கன்சர்வேட்டிவாக இருக்கிறதுனால உங்களுக்கு பீக்ஸ் கம்மியாக இருக்குது, பட் த்ராட்லிங் ட்ராப்ஸ் அந்த அளவுக்கு ஹார்டாகவும் இல்லை. ஸோ கேமிங் எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் ரொம்ப நேரம் விளையாடையில கூட மற்ற எல்லா ஃபோன்ஸோட கம்பேர் பண்ணல இங்கே இன்னும் கன்சிஸ்டண்ட்டாக இருக்கும்னு எதிர்பார்க்கலாம். இப்போ டே டு டே யூஸ்க்கு இது color OS 16, Android 16 மேலே பில்ட் பண்ண வெர்ஷன். ஸ்மூத்தாக ரன் ஆச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை. ஃபாஸ்ட் அண்ட் ஃப்ளூடாக இருந்துச்சு, ரெஸ்பான்சிவாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். குளோபலாக நீங்கள் பார்க்க போகிறதுக்கு இதை கொஞ்சம் ஸ்கின் பண்ணி oxygen OS 16ன்னு OnePlus இங்கே 4 major Android version updates promise பண்ணுறாங்க. பெஸ்ட் இன் கிளாஸ்னு சொல்ல முடியாது, பட் ஓகே. இங்கே என்ன ஓகே இல்லைன்னு பார்த்தீங்கன்னா, இருக்கிறதுலே மேக்ஸிமம் அவங்க கட் பண்ணியிருக்கிறது என்ன, டவுன் கிரேட் பண்ணியிருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா கேமராஸ். பிரைமரி சென்சர் இப்போ 50 மெகா பிக்சல் Sony IMX906. போன வருஷம் அவங்க கொடுத்த லைட் 808ஓட இது சின்ன சென்சர். இன்னமும் இமேஜஸ் நல்லா தான் இருக்குது, லோ லைட்டில் கூட சாலிடாக இருக்குது, இல்லைன்னு சொல்ல. பட் மற்ற ஃப்ளாக்ஷிப்ஸோட கண்டிப்பாக ஒரு லெவல் கம்மின்னு சொல்லலாம். அல்ட்ரா வைடும் ஒரு 50 மெகா பிக்சல் சென்சர் தான், ஆம்னிவிஷன் OV50D. இதுவும் போன வருஷம் உள்ள அல்ட்ரா வைடோட ஒரு சின்ன சென்சர். பெரிஸ்கோப் ஜூம்னு வரையில கூட அதுவும் ஒரு 50 mega pixel Samsung JN5 sensor. அதுவும் போன வருஷம் உள்ள ஜூம் கேமராவோட சின்ன சென்சர். இந்த தடவை நம்மளுக்கு கிடைக்கிறது என்னன்னா கொஞ்சம் ரீச் அதிகம், 3.5x plus அந்த புது ISP, அதனால உள்ள ப்ராசஸிங் அதெல்லாம் இருக்கிறதுனால இமேஜஸ் நல்லா இருக்கு, கொஞ்சம் கெயின்ஸ் இருக்கு, இல்லைன்னு சொல்ல. வீடியோஸ் இம்ப்ரெசிவாக இருக்கு. 10 bit log 4K 120 FPS வரைக்கும் ஷூட் பண்ண முடியும். பிரைமரி டெலிஃபோட்டோ ரெண்டுத்தையும் யூஸ் பண்ணி. அல்ட்ரா வைடில் 4K 60 வரைக்கும் ஷூட் பண்ண முடியும். OnePlus monitoring LUTs கூட ப்ரொவைட் பண்ணுறாங்க. ரெகுலர் வீடியோ 8K 30 வரைக்கும் எடுக்கலாம். செல்ஃபி வீடியோ நல்லா க்ளீனாக இருக்குது, 4K 60.
ரெகுலர் ஸ்டில்ஸ்னு வரையிலையும் selfie 32 mega pixel selfie camera நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணுச்சு. இதெல்லாம் இருந்தாலும் கேமராஸ் இந்த வருஷம் கண்டிப்பாக டவுன்கிரேட் பண்ணியிருக்காங்க. பட் இது வந்து ஏமாற்றணும்னு சொல்லி அவங்க பண்ணல, அவங்க ஸ்ட்ராட்டஜியை லைட்டாக மாற்றிருக்காங்க. இதுதான் நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்ன ஒரு ரீசன் இருக்குது அப்படிங்கிறது. ஸோ அது என்னென்னா, இப்போ ஒரு சில வருஷம் முன்னாடி ஒன் ப்ளஸும் ஓப்போவும் மர்ஜ் ஆனாங்க. அப்படி மர்ஜ் ஆகையில் சில ஸ்ட்ராட்டஜிஸ் மாறும், அது இமீடியட்டாக ரிஃப்ளெக்ட் ஆகாது. ஏன்னா ஃபோன்ஸ்லாம் வந்து பல வருஷம் அட்வான்ஸில் பிளான் பண்ணுவாங்க, அடுத்து என்ன மாடல் என்ன டிஸ்பிளே யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம். ஸோ அந்த சேஞ்சஸ் இப்போ தான் நம்மளுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகுது. பேசிக்காக ஒன் ப்ளஸ் வந்து ஃப்ளாக்ஷிப்ஸை கொல்லணும் அப்படின்னு இப்போ ட்ரை பண்ணல. இப்போ அது ஓப்போவோட லைனப்பில் ஒரு ஃபோன், ஓப்போவோட பர்ஃபார்மன்ஸ் flagship. இப்போ ஐக்கூ எப்படி விவோக்கோ அந்த மாதிரி. இப்போ ஐக்கூ 15 எடுத்துக்கோங்களேன், நல்ல ஃபோன் தான். ஆனால் இந்த ஐக்கூ 15னால விவோ X300 ப்ரோவோட சேல்ஸ் அடி வாங்க போகிறது இல்லை. அதுக்கு பதிலாக கொஞ்சம் லைட்டாக டிஃப்ரெண்ட்டான டெமோகிராஃபிக்கு ஐக்கூ 15 கேட்டர் பண்ணுது. அதே தான் ஓப்போ இங்கே ஒன் ப்ளஸை வச்சு பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அதனால தான் இந்த வருஷம் லான்ச் ப்ரைஸ் நல்லாவே ட்ராப் ஆயிருக்கு. 4000 யுவான்லேருந்து OnePlus 15 அவைலபிளாக இருக்குது சைனாவில். போன வருஷம் OnePlus 13 பார்த்தீங்கன்னா 4500 யுவான். இப்போ சில இடங்களில் டவுன்கிரேட் பண்ணியிருக்காங்களா? ஆமாம். ஆனால் ப்ரைஸ் டேகும் கட் பண்ணியிருக்கிறதுனால இது இன்னமும் ஒரு நல்ல சாய்ஸ் மாதிரி தான் தெரியுது. என்ன அந்த டார்கெட் ஆடியன்ஸை இப்போ மாற்றிருக்காங்க. flagship killer வேணும் அப்படின்னு வாங்குறவங்கலேருந்து performance வேணும், கேமிங் எனக்கு ப்ரையாரிட்டி அப்படிங்கிற ஆடியன்ஸ்க்கு லைட்டாக மாற்றிருக்காங்க. அதுதான் விஷயம். இங்கே எனக்கு காமெடியாக தெரிகிற விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி performance flagships Oppo மட்டும் ஆஃபர் பண்ணல, ரெட்மி, ரியல்மி எல்லாருமே ஆஃபர் பண்ணுறாங்க. அவங்கெல்லாம் இந்த வருஷம் தான் கேமராஸ்க்கு எக்ஸ்ட்ரா ஃபோக்கஸ் கொடுத்துருக்காங்க. பட் ஆனாலும் உங்களுக்கு கேமிங், ஸ்டெபிலிட்டி அது முக்கியம் அப்படின்னு பார்க்குறவங்களுக்கு OnePlus 15 ஒரு நல்ல சாய்ஸ் மாதிரி தான் எனக்கு தெரியுது. அது என்னோட கருத்து. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க OnePlusஓட இந்த சேஞ்ச் இன் ஸ்ட்ராட்டஜி பற்றி? கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா அந்த thumbs up button, subscribe, bell icons அதெல்லாம் ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Ash out.